படத்தில் manthiri kumariயில கலைஞருடைய வசனங்கள் திமுக பிரச்சாரத்துக்கு மிகவும் உதவியாக இருந்தன. பார்ப்பனிய எதிர்ப்பு, யாகங்களை எதிர்க்கிறது, மூட நம்பிக்கையை எதிர்க்கிறது, பூஜை போட்டால் எல்லாம் சரியாயிரும்ன்றது, திருடங்களை பிடிச்சிடலான்றது, பூஜை போட்டால் திருடங்களை பிடிக்க முடியுமா, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று சொல்லுவார். அதற்கெல்லாம் எதிர்ப்பு குரல் வந்து வரும். இந்த மாதிரி அந்த திமுக கொள்கை பிரச்சாரத்துக்கு அவருடைய வசனங்கள் உதவின. இதுல பாடல்கள் நல்ல நல்ல பாட்டா இருக்கும். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், அந்த உலவும் தென்றல் காற்றினிலே, அப்புறம் வாராய் நீ வாராய் போகும் இடம் வெகு தூரம் இல்லை வாராயின்னு மலை மேல கூட்டிட்டு போய் தள்ளி விடுறதுக்கு போடுற பாட்டு. அப்போ நமக்கு வந்து அதுல உள்ள அந்த டபுள் மீனிங் தெரியும். ஒன்னே இவன் கொலை செய்ய கூட்டிட்டு போறான், ஆனா பாடுறத வந்து ஏதோ அழக ரசிக்க கூட்டிட்டு போற மாதிரி ஏமாத்தி பாடுறான் பாருங்க அப்படின்னு. இது போக ரெண்டு பாட்டு உண்டு, ரொம்ப இன்னைக்கு வரைக்கும் ஹிட்டான பாட்டு. எருமை கண்ணுக்குட்டி என்ன எருமை கண்ணுக்குட்டின்னு, அதுல வந்து கேள்வி பதில் மாதிரியே அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அவலங்கள், அதுக்கு உண்டான மாற்று வழி என்ன அப்படின்ற பாட்டு, அதுவும் நல்லா இருக்கும். ஒரு சின்ன பையன் கண்ணுக்குட்டி மேல உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு இந்த நாட்டுல பாரு நல்லவங்களுக்கே காலம் இல்லை அப்படின்னு சோகமா பாடுற மாதிரி ஒரு பாட்டு. இன்னொரு பாட்டு, அன்னமிட்ட வீட்டிலே கண்ணக்கோல் சாத்தியே எண்ணம் கொண்ட பாவிகள் மண்ணாய் போக நேருமேன்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டு எங்க அம்மா எல்லாம் சின்ன வயசுல பாடினா, நான் எனக்கு சின்ன வயசுல எங்க அம்மா பாடி கேட்டிருக்கேன். அன்னமிட்ட வீட்டிலே கண்ணக்கோல், கண்ணக்கோல்னா திருடுறது, இந்த கடப்பாறை சுவரை இடிச்சு உள்ள வர்றதுக்கு வச்சிருக்கிறதுக்கு பேர் தான் கண்ணக்கோல், கண்ணமிடுதல்னு பேரு. சாத்தியே எண்ணம் கொண்ட பாவிகள் மண்ணாய் போக நேருமே, திருடங்கெல்லாம் நாசமா போயிருவாங்க அப்படின்னாங்க. எங்க நாசமா போனாங்க? அப்ப இருந்து திருடங்க திருட்டு ஒரு கலையாக வளர்ந்து கொண்டுதான் இருக்குது. கலைஞர் தான் அதுல அந்த களவு ஒரு கலைன்னு அவர் என்னைக்கு வசனம் எழுதினாரோ அது ஒரு தீர்க்க தரிசன நோக்கோட தான் எழுதியிருக்கார். களவு இன்றும் தொடரத்தான் செய்கிறது. இந்த மாதிரி பாடல்கள் வந்து ரொம்ப விசேஷமா. இந்த ரெண்டு பாட்டும் வந்து பேச்சு தமிழ்ல இருக்கும். இப்ப அதுக்கு முன்னாடி வரைக்கும் வசனமே நாதா தேவி அப்படி இருந்துச்சு, ஒரு சமஸ்கிருத பாணியில இருந்துச்சு. அதை வந்து மணிப்பிரவாள நடைன்னுவோம். மணியும் பவளமும், முத்தும் பவளமும் சேர்த்து இப்ப நகையெல்லாம் செஞ்சு போடுறாங்கல்ல, அந்த மாதிரி தமிழும் வடமொழியும் கலந்து இருக்கும். அப்படி இருந்தது. அதன் பிறகு இப்போ கலைஞர் வந்த பிறகு, அண்ணா வந்த பிறகெல்லாம் வந்து கூடுமானவரை தூய தமிழ் வசனங்கள். இப்போ இதுலேயுமே சில வார்த்தைகள்லாம் உங்களுக்கு வடமொழி வார்த்தைகள்லாம் இருக்கும், நிறைய வடமொழி சொற்கள் இருக்கும். ஏன்னா புரியணும்ல, அதுதானே ஒரு குரூப்புக்கு மக்கள் அந்த வார்த்தை தானே கேட்டு பழகியிருக்காங்க, இருக்கும். பட் இருந்தாலுமே நல்ல தமிழ் சொற்கள் நிறையா வரும். அதே மாதிரி இந்த ஏழை மக்களுக்கு போய் நம்மளுடைய செய்தி சேரணுன்றதுக்காக பேச்சு தமிழில் பாட்டு, அது வந்து கேள்வி பதிலாகவே இருக்கும். நாடோடி மன்னன்ல வைக்கிறாருல, காடு விளைஞ்சென்ன மச்சான் நமக்கு கையங்காலம் தானே மிச்சம், காடு விளையட்டும் பொண்ணே நமக்கு காலம் இருக்குது பின்னேன்னு ஒரு நம்பிக்கை விட்டுறாங்க இல்லையா? அதே மாதிரி இதுலேயும் பாடல்கள் வந்து கேள்வி பதில் பாணியில வரும். மக்களுக்கு வந்து ஈஸியாக ரீச் ஆகும். இது வந்து திமுக கொள்கை பிரச்சார படம்னே சொல்லலாம்.